என்ன கிறிஸ்டி, என்னாச்சு?
இல்லை சார், அடுத்த மாதம் வேறு ஒரே எக்ஸாம்ஸாக வருது. அதுதான் சார் எனக்கு மனசில் வச்சா எனக்கு ரொம்ப எனக்கு கஷ்டமாகுது. அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ என்னை வந்து எல்லோரும் என்னை ரொம்ப என்னை இன்சல்ட் பண்ணுறாங்க சார். அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். இருக்குது.
எனக்கும் இதே பிரச்சனை தான் கிறிஸ்டி. ரொம்ப பயமாக இருக்குது. என் பையனும் டென்த்து ஸ்டாண்டர்ட் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கான். ஒழுங்காக படிக்கிறான், ஆனால் போனாக்கா மறந்துடுறேன்றான். எக்ஸாமில் எதுவும் ஞாபகம் வரலன்றான். அவன் ஃப்யூச்சரே அதில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, கடன் பிரச்சனை வேறு எனக்கு இருக்குது. வேலை இல்லாமல் இருக்கேன் நான். கடன்காரன் வந்து வீட்டில் கடனை கட்டு கட்டு இஎம்ஐ கட்டுன்னு சொல்லிட்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறான். அது எப்படி நான் மேற்கொள்வேன், அது எப்படி ஃபேஸ் பண்ணுவேன், இது எப்படி சமாளித்து வெளியே வருவேனே தெரியல. ஒரே பயமாக இருக்குது. ஆனாலும் அது இதை நான் எப்படி கையாளுவேனே தெரியலையே. என்ன பண்ணுன்னு தெரில. பயம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப எனக்கும் இருக்குது தான். நீ நானும் இப்போ ஒரே சூழ்நிலை தான் இருக்கோம். இதுக்கெல்லாம் என்ன தான் தீர்வுன்னு தெரியலையே.
ஆமாம் சார், எல்லோரும் இப்படி தான்றாங்க. யாரும் இதுக்கான ஒன்றுமே ஆன்சரே இல்லை சார். இதுதான் சார் எனக்கு நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சரி, நம்ம ஃபேமிலி எப்படி தான் ரன் பண்ண போகிறோம், அடுத்த நெக்ஸ்ட்டு மூணு
ஆன்சரே இல்லையா அப்போ இதுக்கு? யார் தான் இதுக்கு அப்போ நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க?
பண்ண போகிறோன்னு தெரியலையே. அதான் கிறிஸ்டி எனக்கும் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இது எப்படி மேற்கொள்வேன்னு தெரியல.
பிரதர், நீங்கள் பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். நீங்கள் நான் ஒருத்தரை சொல்லுவேன், நீங்கள் அவரை நம்புவீங்களா?
நம்புறேன்.
அவர் பேர் இயேசு. நீங்கள் பயப்படாதீங்க பிரதர், உங்களுடைய எக்ஸாமை குறித்து நீங்கள் பயப்படாதீங்க, உங்கள் கடன் பிரச்சனை குறித்து. இந்த பைபிளில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு வாட்டி பயப்படாதீங்கன்னு இருக்குது. ஒரு மனுஷன் பயந்துட்டு இருந்தான். அவன் பேர் ஆபிரகாம். அவன் பார்த்தீங்கன்னா பெரிய வெற்றியை கண்டான். ஆனால் வெற்றியை கண்டு அவன் பயந்துட்டு இருந்தான். பயந்துட்டு எந்த சூழ்நிலை பயந்தான்னு தெரில, எதற்கு பயந்தான்னு தெரில. ஆனால் கடவுள் அவனோடு பேசினார். நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமா இருக்கிறேன்னு சொன்னார். அந்த வார்த்தை அவனை ஆசீர்வதிச்சது, உயர்த்தியது. இன்றைக்கும் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் பயப்படாதீங்க. இந்த தேவன் பெரியவர், இவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் கடன் பிரச்சனைலாம் மாறும்போது உங்களுடைய எக்ஸாம்லாம் நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் பயப்படாதீங்க. ஏன்னா அநேகர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அநேகர் மரணத்தை நோக்கி போகிறாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளுக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இன்றைக்கி நிறைய வேலையில் நீங்கள் பயந்துருக்கீங்க, நான் பாஸ் ஆவேனா ஃபெயில் ஆவேனா, இல்லை ரிசல்ட் வந்தோடனே நிறைய பேர் நீங்கள் மரணத்தை எதிர்நோ நோக்குறீங்க. மரணம் ஒரு முடிவல்ல, நீங்கள் வெற்றிக்காகவே பிறந்த பிள்ளைங்க. ஆபிரகாமும் கூட வெற்றியை பெற்றுட்டார். வெற்றியை பெற்றுட்டு அவருடைய வாழ்க்கையில் அவர் பயந்து போயிருந்தார். நீங்கள் எழுதிட்டீங்க, நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டீங்க, பயந்துடாதீங்க. உங்கள் வாழ்க்கையின் முடிவு மரணம் அல்ல, நீங்கள் வாழணும். உங்களுக்காக எனக்காக இயேசு மரித்திருக்கிறார்.